எங்கப்பா ஸ்டாண்டு?
இந்தா.
ஐயா
ஒன்று மட்டும் அத்தைக்கு போகாது.
இங்கே போக அதிகமாக வேணும்.
சும்மா ஒன்று வச்சா கூட போதும் சாமி.
ஆ, ரெண்டு போதும்.
நம்ம ஒன்று போதுமையா, ரொம்ப போக வேணாமே.
ஆ, போதும்.
ஸ்டாண்டு.
ரெண்டு வச்சுருக்கேன், போதும்.
சரி போதும்.
ஆ.
இங்கே வச்சுக்கணும்.
ம்.
அம்மா, மணி அடிக்கவே இல்லை.
இரு சாமி.
மணி அடித்தால் தான் அங்கே வரணும். ஸ்கூலுக்கு நாளைக்கு.
கொண்டாங்க, இந்த வாரியா ஸ்கூல் எடுத்து தள்ளுப்பா சாமி, தள்ளு. இந்த காமிச்சிட்டு காமிப்போமியா, சூடம் காமிச்சிட்டு கொடுத்துறீங்க.
சாம்பிராணிம்மா.
அது கம்மியாக இருக்கா?
ஆ சரி சரி.
இந்த இடம் வந்து சாம்பிராணி. தண்ணி ஊற்றிருக்கா?
இந்தா.
இது தண்ணி வைக்க இருக்கணும் அது.
இருக்கட்டும்யா.
சரி, பூ வச்சுக்கவா?
இந்த அவங்க தண்ணி வச்சுக்கோ.
கொஞ்சம் நேரம் அப்படி லேசாக.
இருக்கட்டும், விளக்கு இருக்குது.
விளக்கு இருக்கு.
தாய் சரி தாய் மாரி தாய்
போற்றி போற்றி
போற்றி.
போற்றி.
தாய் சரி தாய் மாரி தாய்
போற்றி.
மாரியம்மா போற்றி.
போற்றி, மாரித்தாய் போற்றி, மாரித்தாயி போற்றி, மாரித்தாயி போற்றி, மாரித்தாயி போற்றி, எல்லா மாரித்தாயி போற்றி, தாயி போற்றி, நத்தத்து மாரித்தாயி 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 போற்றி.
மாரித்தாயி போற்றி. போற்றி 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 போற்றி. கொடு, அம்மாக்கிட்ட கொடு.
தாய் சரி தாய் எங்கள் தாய்
மணி அடிச்சாங்க.
தாய் சரி தாய் எல்லாத்துக்கும் இந்த வரையிலும் நிறைந்த சுகத்தை நிற்கணும் அம்மா.
நல்லா அடி. என்ன பண்ணிட்டு இருக்க?
இருக்கட்டும்
இருக்கட்டுங்கய்யா, சும்மா இருங்கய்யா. என்ன சொல்றீங்க?
சரி.
ஏய் என்னம்மா
சும்மா இருப்பா.
சும்மா இருக்கு வாசம் எங்கேயோ.
விடுப்பா.
சும்மா இருப்பா. தாயி நீண்ட ஆயுள் நிறைஞ்ச செல்வத்தை கொடுங்க, இல்லாத வாழ்க்கையை கொடுங்க. தாயி நீண்ட ஆயுள் நிறைஞ்ச செல்வத்தையும் கொடுக்கணும், மன நிம்மதியை கொடுக்கணும், மன நிறைவை கொடுக்கணும். அத்தா தாயி நீண்ட ஆயுள் நிறைஞ்ச செல்வத்தையும் கொடுக்கணும், தீர்க்க சுமங்கலியா இருக்கணும் தாயி. நீண்ட ஆயுள் நிறைஞ்ச செல்வத்தையும் கொடுக்கணும், நீண்ட ஆயுள் நிறைஞ்ச செல்வத்தையும் கொடுக்கணும்.
அது
நல்லா படிக்கணும் சரியா? வச்சுக்கிறாங்க. நீண்ட ஆயுள் நிறைஞ்ச செல்வத்தையும் கொடுங்க தாயி, தீர்க்க சுமங்கலியா இருக்கணும். நீண்ட ஆயுள் நிறைஞ்ச செல்வத்தையும் கொடுங்க தாயி, தீர்க்க சுமங்கலியா இருக்கணும் தாயி. என்னதா? நீண்ட ஆயுள் நிறைஞ்ச செல்வத்தையும் கொடுங்க தாயி, தீர்க்க சுமங்கலியா இருக்கணும் தாயி. என்னம்மா? நீண்ட ஆயுள் நிறைஞ்ச செல்வத்தையும் கொடு தாயி.
மச்சான் வேணாம் மச்சான், மச்சான்
என்ன சாமி?
என்ன மச்சான் என்னால பண்ண தினமும்.
நீண்ட ஆயுளை நிறைஞ்ச செல்வத்தையும் கொடுங்க மருமகனுக்கு. என்னம்மா உங்கள் அந்த பிள்ளைய உங்கள் நம்ம இந்த ஆத்தாலையும் சரி நாங்கள் எல்லாம் நம்பியிருக்கோம். எங்கள் அம்மாலையும் நம்ம நல்லபடியாக.
அவரே அம்மா, அவங்க எங்க அம்மா மாதிரி அது எல்லாமே.
ஆமாம் ஆமாம், அம்மாலையும் நம்ம எழுந்துருமா எல்லாருக்குமே.
Aku papa.
ம் சரி. இந்த ஆட்டம் 9வது வாரம் அப்பாவும் அம்மாவும் வந்துட்டாங்க. அப்பா நல்லா வந்தாரா? ரொம்ப வேகமாக வந்தார்.
ம். வேகமா அப்படியே சச்சோர்வா இருந்தாங்க அப்படியே.
இந்த ஆட்டம் அப்படியாகும். ஏன்னா இந்த கதையில வந்து அவர்தான் எனக்கு அந்த 48 நாள் வந்து நான் அவங்களுக்கு சக்கரை பொங்கல் பிரசாதம் செஞ்சு வச்சுக்கிட்டு இருந்திருக்கப்ப அவ எப்படின்னா வந்து எனக்கு ஒரு வாரம் முடியாமல் வந்துருச்சான்.
ம். ம். ம்.
அதுக்காக அம்மா வந்து அந்த பிரசாதத்தை செஞ்சு அப்பா கொடுத்துருக்காங்க.
ம்.
48 நாள் முடிஞ்சதும் அப்பாவும் அம்மாவும் வந்திருக்காங்க. வர்றப்ப வந்து என்ன வரத்தா வேணும் உனக்கு அப்படின்னு கேட்டிருக்கப்ப நான் சொன்னேன்னா, நான் கேட்குற வரத்தை நீங்கள் கொடுங்க. நீங்கள் ஏன்னா ஒரு வாரம் கொடுத்துட்டு போயிடுவீங்க. இப்போ நீங்கள் இத்தனை பேரும் ஆளுக்கு ஒரு பிரச்சனைக்கு வந்திருக்கீங்க.
ம்.
அதனால நான் கேட்குற வரத்தை நீங்கள் கொடுத்துருங்கன்னு கேட்டினா கேட்கும்போது அப்போ நான் நீ என்ன கேட்குற வரம் தாயே அதை நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவும் அம்மாவும் மறைஞ்சிட்டாங்க.
ம்.
அதுக்கு பின்னாடித்தே நான் 48 நாள் அம்மாட்ட போனேன் கோயிலுக்கு. அந்த கதையில் சொல்லிட்டாங்கல்ல, அந்த 48 நாள் பிரசாதம் வச்சு கும்பிட்டின்னு சொல்லி. அதனால அந்த 48 நாள் நான் வந்து அம்மா தேடி தினமும் போயிட்டு பிறகு இந்த தாயத்தை போட்டு கொடுக்க ஆரம்பிச்சேன். அதுலேயும் தாய் தாப்பனத்தையும் போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அவள் வந்து எவ்வளவோ பேத்துக்கு பிள்ளை இல்லாதவங்களுக்கு, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு, வீடு பிரச்சனையாக இருக்கவங்களுக்கு, எல்லாமே என்ன பிரச்சனைக்கு அவங்க தாயத்தை வாங்கிட்டு போகிறாங்களோ அது வந்து அம்மா தீர்த்து வச்சுக்கிட்டு வர்றாங்க. நம்பிக்கையோடு வாங்கிட்டு போனவங்க எவ்வளவோ பேர் இன்னைக்கு தீர்ந்து நல்லா இருக்காங்க. குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க எல்லாருமே நல்லா இருக்காங்க. அதனால என் அப்பாவும் அம்மாவும் கொடுத்த வரம். அதனால இந்த வரத்தை உங்க எல்லாருக்கும் இந்த மக வாங்கி எல்லாருக்கும் சரி, யார் யாரும் இந்த இடத்துல என்ன பிரச்சனைக்கு வந்திருக்கீங்களோ அது பூராமே என் தாயும் தகப்பனுமா இருந்து அந்த வரத்தை கொண்டு வாங்கி நான் கொடுத்துட்டேன். அதனால உங்க பிரச்சனை எல்லாமே தீர்ந்துச்சு. சரியா? நம்ம எல்லாரும் அம்மாட்ட வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து பிரார்த்தனை பண்றோம். எல்லாருக்கும் நம்ம வாழ்க்கை மனசுல பிறந்தவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த இடத்துல ஒற்றுமையா வந்து எல்லாருக்கும் இந்த இடத்துல நாங்க கூடி உங்களை கும்பிடுறோமா, நாங்க எல்லாரும் அடுத்தடுத்து வர்றப்ப ஒற்றுமையாகவும் சந்தோஷமா நிம்மதியா வர்றோம்னு சொல்லி எல்லாருக்காகவும் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கங்க அம்மாட்ட. அத்தா ஈஸ்வரி தாயி, மாரி தாயி, எல்லா
என்னை பெத்தம்மா
எல்லாரும் எல்லாத்துக்கும் நல்லா இருக்கணும்.
பிள்ளைகளுக்கும் எல்லா செல்வத்தையும் என்
இந்த இடத்துல யார் யார்
எல்லாரும் எல்லா
தாயும் தகப்பனுமா
எந்த கஷ்டத்துக்கு
பிரச்சனையும் தலை
இருந்து
வராங்களோ
தூக்கி வச்சு
கொடுக்கணும்.
அவங்க
எல்லாரும்
எல்லாரும் நல்லா
எல்லாரும் நல்லா இருக்கணும்.
சந்தோஷமா ஆத்தா போலே ஆத்தா அப்பா போலே பாடணும்.
இருக்கணும். ஆத்தா ஈஸ்வரி தாயி எல்லாரும் வெற்றி ஆகணும்.
எல்லா தீர்த்து வைக்கணும். எல்லாம் சந்தோஷமா மன நிறைவா கும்பிடணும்.
எல்லாரும் பக்கத்துல வாங்க. இன்னைக்கு எழுந்தி விக்னேஷ் மித்ரன், இன்னைக்கு தாயும் தகப்பனும் வந்திருக்காங்க.
எந்த சாமி?
அதனால எல்லாத்துக்கும் எல்லா ஆசீர்வாதமும் இந்த தாயும் தகப்பனும் எனக்கு எப்படி கொடுத்து நான் வந்து ஆசீர்வாதம் வாங்கினேனோ அதே மாதிரி இன்னைக்கு எங்கள் அப்பா வந்ததுனால உங்க எல்லாருக்கும் அந்த ஆசீர்வாதம், எல்லாருக்கும் அந்த ஆசீர்வாதம், எல்லாருக்கும் இந்த ஆசீர்வாதத்தை இந்த மகன் எல்லாருக்காக வாங்கி கொடுத்துட்டி எல்லாரும் நல்லா நிம்மதியா பாத்தியா மருமையனே பாத்தியா, எல்லாரும் நீண்ட ஆயுளோட நிறைஞ்ச செல்வத்தோட அம்மாவுடைய புகழை நம்ம பேசிக்கிட்டே இருப்போம்.
மாமி எனக்கு எனக்கு இந்த பூ வேணும் இங்க.
இந்த யூடியூப்ல இப்போ எல்லாருக்கும் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். எல்லாரும் கால் பண்ணி கேட்குறாங்க, கதையெல்லாம் நல்லா சொல்கிறீங்க, அருள் நல்லா வருது அப்படின்னு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா, இந்த கதையில இவ்வளவு தெளிவாக சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே எனக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. அதனால இந்த பூஜையை வந்து வெற்றிகரமாக பட்டி தொட்டியில தெரியாதவர்களாம் நம்ம அம்மாவுடைய புகழை கொண்டு போய் சேர்ப்போம். சரியாங்கண்ணே? சரியாங்கப்பா? சரி அம்மா எல்லாரும் கும்பிட்டுக்கோங்க. அத்தா ஈஸ்வரி எல்லாருக்கும் வெற்றி ஆகணும்.
எல்லாத்துக்கும் இன்னொன்று சொல்ல விரும்புறேன், எல்லாரும் அத்தைக்கு வேண்டிக்கிங்க, அவங்க நல்லா இருக்கணும்.
எல்லாருக்கும் நல்ல கட்டணும்.
யாரும் இந்த கலியுகத்துல வந்து சுயநலமா தான் இருப்பாங்க. அவங்க வந்து அவங்க மனசு உருகி வேண்டி அவங்க கிடைக்கிற வரத்தை எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்கன்னா அவங்க பெரிய மனசு. அந்த மனசை நம்ம ஏத்துக்கிட்டு அவங்க நல்லா அவங்களும் நல்லா இருக்கணும்னு நம்ம வேண்டிக்கணும். ஏன்னா அவங்க மனசு இந்த மாதிரி மனசு யாருக்குமே இருக்காது. ஒரு பொருள் கிடைச்சாலும் நமக்கு தான் வேணும் இருக்கும். 1000 கோடி சொத்து இருந்தாலே இன்னொரு 10 கோடி வந்தாலும் அதே நம்ம தான் வச்சுக்கணும் வேணும். ஆனா அவங்க அப்படி இல்லை. அவங்களுக்கு கிடைச்ச வரத்தை எல்லாருக்கும் வேணும்னு வேண்டிக்காங்க பாரு, அம்மாட்டி அப்பாட்டி. அந்த வரம் நமக்கு கிடைக்கும்னா அத்தை நல்லா இருக்கணும், எல்லாரும் வேண்டிங்க, அவங்களும் நல்லா இருக்கணும்.
நான் வந்து எனக்கு மட்டும் சுயநலமாக கேட்கல. ஒரு வாரம் கொடுத்துட்டா அது எனக்கு வந்து நான் நல்லா இருக்கலாம், காசு ஒன்று வேணும், வசதியாக வீடு வசதி எல்லாம் இருக்குன்னு கேட்கல. இந்த என்கிட்ட வர்றவங்களுக்கு அந்த ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரச்சனைக்கு வரா. ஒருத்தர் வீடு இல்லாமல் வீடு கட்ட முடியாதுன்னு கஷ்டத்தில் வரா, ஒருத்தர் வந்து குழந்தை இல்லைன்னு வரா, ஒருத்தர் கல்யாணம் ஆகலைன்னு வரா, ஒருத்தர் நோய் நொடியில்
ஏய் சும்மா இருப்பா.
பேசாம
என்னென்னமோ ஒரு பிரச்சனைக்கு வர்றாங்க. அப்ப எல்லா வரத்தையும் நான் கொடுக்கணும்னா எப்படி கொடுப்பேன்? ஒரு வரத்தை வாங்கிட்டு ஒருத்தவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்க முடியும். அதனால நான் எல்லாருக்குமே கொடுக்கறதுக்கு நான் கேட்குற வரத்தை கொடுங்க. இப்போ நான் அப்பா அம்மாட்ட உங்களுக்கு சாமியாக வரீங்களா, நான் இப்போ வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை வரத்தை வாங்கி உங்களுக்கு கொடுப்பேன். இதே இந்த கதை. இதுவே எங்கள் அம்மா வந்ததுக்கு எனக்கு வந்து என் தாய் தகப்பன் இன்னைக்கு 9வது வாரம் நிறைஞ்ச வாரம். நான் கூட இப்படி இவங்க வருவான்னு எதிர்பார்க்கல.
அப்பா சச்சரவா வந்தாருமா அப்படியே ஒரு கம்பீரமா.
நான் எதிர்பார்க்கல உண்மையிலேயே. நான் அப்ப இருந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன், எல்லாமே அமையுது அம்மா அப்பா அப்பான்னு சொல்லி சொல்லி எல்லாமே அமையுது. ஆனா இவ்வளவு தூரம் வருவான்னு நான் எதிர்பார்க்கவும் இல்லை. அவ்வளோ தச்சுருவா இருந்தா எல்லாருக்கும் திருப்தியா இருக்கா? எல்லாரும் சந்தோஷமா வார வாரம் வந்து பூஜையில கலந்துக்கங்க. அம்மாவுடைய அப்பாவுடைய புகழையும் நம்ம பரப்போம். அவங்களுடைய ஆசீர்வாதத்தையும் நம்ம வார வாரம் வாங்கிக்கிடுவோம். சரியா? எல்லாரும் நல்லா இருக்கும், சந்தோஷமா இருப்பேன்.
சரி.